எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சொன்னது நம்ம ஊர்ல 10 மணிக்கு கூட்டணும்னா யாருமே சொல் பேச்சு கேட்கறதில்ல. நீங்க தான் வந்திருக்கீங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் வராம சேர் காலியா இருக்கு. வழக்கமா நம்ம பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறோம். அப்புறம் எனக்கு மாத்தி ஓட்டு போட்டீங்க, என்கிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்கன்னு இவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதனால இந்த தடவை ஏல முறையில ஓட்டு போடலாம் அப்படின்னு டிசிஷன் எடுத்திருக்கோம். அதனால இவங்க யார் யார் எவ்வளவு தராங்க கேட்டு ஒரு முடிவுக்கு வரலாம்.
சார் வராதவங்களை விடுங்க, வந்த எங்களை வச்சு ஏலத்தை விடுங்க.
ஏம்மா நீ என்ன டேவ்சாவா பாத்திரமா உன்னை ஏலம் விடுறதுக்கு? உன்னை ஏலம் விடலமா, ஓட்டு ஏழை இவங்க எவ்வளவு தராங்கன்றத கேட்க போறாங்க. இவங்களுக்குள்ளதான் ஏலம் கேட்டுப்பாங்க, நீங்க ஏலம் கேட்க முடியாது. எவ்வளவு சொல்றாங்கன்றதை மட்டும் கேட்டுக்குங்க.
அது என்னமோ ஒண்ணு பண்ணி தொலைங்க.
சம்சா கட்சிக்காரர் அவரு, பப்ஸு கட்சிக்காரர் இவரு, சோமாஸ் கட்சிக்காரர் இவரு. 3 வேட்பாளர் தான் கேட்க போறாங்க. எவ்வளோ எவ்வளோ சொல்றீங்களோ சொல்லுங்க, நீங்க எவ்வளோ தருவீங்க சொல்லுங்க. ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி. இன்னொன்று கண்டிஷனாக சொல்லிடுறேங்க, யார் ஏலம் அதிகமாக கேட்குறீங்களோ மீதி 2 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடாது. அவர் ஒருத்தர் நம்ம ஜெயிக்க வச்சிருவோம், அவர் தான் நம்ம தொகுதி எம்எல்ஏ. இதை மனசுல வச்சுட்டு ஏலம் கேளுங்க.
ஏங்க தப்பா சொல்றீங்க, சோமாஸ் இல்ல, என் கட்சி பேர் பஜ்ஜி.
வாழைக்காய் பஜ்ஜி தெரியாம சொல்லிட்டாங்க, விடுங்க பஜ்ஜி. இப்ப இவங்க ஏலம் கேட்பாங்க, யார் கேட்குறீங்களோ கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்க கட்சி பாத்தீங்கன்னா கடந்த 50 வருட காலங்களா பழமையான கட்சி. நாங்க செய்யாத, மக்களுக்கு செய்யாத தொண்டே இல்லை, பணியே இல்லை. இது என்ன வேணா சொல்லிக்கிட்டே போலாம்.
ஏங்க இருங்க, என்னங்க இது கட்சி கூட்டம் கிடையாதுங்க, ஏல கூட்டம். அதை மட்டும் ஏலம் கேளுங்க. சும்மா நான் 50 வருஷம் நாங்க தொண்டு செஞ்சோம் பெண்டு செஞ்சோம்னு நல்லா தொண்டு செஞ்சிட்டீங்க. 50 வருஷத்துல எல்லாருக்கும் வாரி குத்துட்டீங்க, எல்லாரும் கார் பங்களாவோட இருக்காங்க. ஏலத்தை கேளுங்க நீங்க.
அவங்க எப்பயுமே அப்படிதாங்க. நான் ஏலத்தை கேட்கறேன், ஒரு ஓட்டுக்கு 100 ரூபாய்.
ஐயோ, போன எலெக்ஷனுக்கு 2000 கொடுத்தாங்க, இப்ப 100 ரூபான்றாரு.
இப்பதான் ஏலமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, வரும் வரும், வெயிட் பண்ணுங்க.
இக்காலி கட்சி 100 ரூபான்னு சொல்லிட்டு பாரு, 500 ரூபா ஒரு ஓட்டுக்கு நாங்க தரோங்க.
பாத்தீங்களா, ஏறுது பாருங்க ரேட்டு.
ஏம்பா வயசுல மூத்தவன் நானு, என்னையும் கேட்க விடுங்கப்பா. 750 ரூபா தரேங்க.
இப்ப இவர் 750 கேட்டிருக்காரு, நீங்க என்ன சொல்றீங்க?
என்னத்த சொல்றது, போன தடவை விட இந்த தடவை கம்மியா இருக்க.
இருமா, இவர் 750 ரூபான்னு சொல்லியிருக்காருங்க. ஒத்துக்கிட்டாங்கன்னா நீங்க 2 பேரும் மனு தாக்கல் பண்ணக்கூடாது, சம்மதமா?
எது 1000 ஒரு ஓட்டுக்கு?
1500.
1550 பா.
உன் தங்க நீங்க வாங்குறது எனக்கு தெரியும். 2000 ரூபாய், 2100 ரூபாய். ஏலத்தை முடிப்பா.
2100 ரூபாய் சொல்றாரு, என்னப்பா சொல்றீங்க நீங்க?
ஹலோ இருங்க, 2 5ங்க.
3ங்க.
டேய் எப்படிடா 3 ரூபா கொடுப்ப?
எப்படியா கொடுப்போம், கேட்க தந்தா ஏலத்தை கேளு, என்கிட்ட சொல்லாத.
இந்த 3000 ரூபாய் சேர்த்து மூக்குத்தியும் கொடுப்பீங்களா?
நம்ம வயிற்றுக்கு சோறு தான் தூண்டுறியா? கேட்கறதுக்கு ஒரு வரமுறை இல்லை. ஒரு கிராம் எவ்வளவு தெரியுமா? இப்போ 10,000 ரூபாய் வருது. 3000 ரூபாய்க்கு முக்கி முக்கி இப்பதான் வந்திருக்காங்க. இதுல மூக்குத்தி கூட கம்மலை கூடனா ஏஞ்சி போயிட போறாங்கம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
அம்மா இவங்கெல்லாம் சொல்லிட்டு செய்ய மாட்டாங்கம்மா, நான் செய்வேம்மா. நான் தரேன் 3500.
ஒரு 4000 கொடுங்க.
பா ஒரு ஓட்டுக்கா இல்ல வீட்டுல மொத்தமா போறதுக்கா?
இல்லைங்க, ஒரு ஓட்டுங்க, மொத்தமா இல்ல.
எப்படி இத்தோட நான் அரசியல் வாழ்க்கையை விட்டு ஒதுங்கிடணும், அப்பதான் உங்களுக்கு சந்தோஷம்.
இப்படிதான் இவங்க பேசுவாங்க. ஒரு ஓட்டுக்கு 4000 ரூபாய் நான் தரேங்க.
யோ பப்ஸ, ஒரு ஓட்டுக்கு 4000 எப்படியா தருவ? நம்ம ஜெயிச்சா கூட அவ்வளவு சம்பாதிக்க முடியாத. விவரம் இல்லாம கேட்டுன்னு இருக்கிற.
ஏன் கேட்டேன்னு தெரியுமா? என் கட்சி தலைமை என்ன கேள்வி கேட்கும், அதனாலதான் கேட்டேன்.
2 ரூபா சொன்னீங்க பாத்தீங்களா, 4 ரூபா வரையும் வந்திருக்கு.
எப்பா தொந்த பேசாதீங்கப்பா, அவங்கள ஏலம் கேட்க விடுங்கப்பா.
பாத்தியா, இன்னும் கேப்பன்ற நம்பிக்கையில உட்காந்துக்கிறாங்க.
வர வர மக்களுக்கு அறிவு ரொம்ப மோசமா இருக்குதுங்க.
ஓட்டு போடுற எங்களை பத்தி ஏன் சொல்ல மாட்டீங்க?
பா, மக்கள் பெரிய மனசு பண்ணி ஓட்டு போடணும் அப்படின்னா இன்னும் கேட்கறவங்க கேட்கலாம்பா. அப்புறம் ஏச்சி போயிட்டா ஒன்றும் பண்ண முடியாது.
அவங்களே சும்மா இருந்தாலும் இவனே ஏத்தி விட்டுருவான் போல.
ஏன்பா நீ வாய் வச்சு சும்மா இரு, அவங்க ஏஞ்சி போயிட போறாங்க.
குண்டம்மா, நீ கவலைப்படாத, அவங்களே ஏஞ்சி போனாலும் சுயேட்சையா நான் போட்டிடுவேன்.
யோ, எப்படி ஸ்கெட்ச் போட்டு நம்மள லாக் பண்றான் பாத்தியா?
ஆமா ஆமா.
ஏம்பா சுவிச்ச நான் கூட தான் போட்டி போடுவேன்.
இவன் கிளப்பி போட்டது எப்படி பத்தி இருக்கு பாத்தியா?
அதான் சொல்றேன், நீ எனக்கு விட்டு கொடுத்துட்டு நீ போயிடு.
உன்ன உன் தலைமை கேக்குதுன்னும் போது என்ன என் தலைமை கேட்காதா? யோ, நீயாவது புதுசியா? நான் 50 வருஷம் கட்சி பழமையானவையா, என்ன என் தலைமை கேட்காது?
அது இருக்கட்டும், நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். பெருசு என்ன பண்ணுவேன்?
உனக்கு தெரியாதுல்ல, வீட்டுக்கு 4000 ரூபாய் நம்ம கொடுக்குறோம்னு சொன்னோம்ல, அத அவங்க வீட்டுக்கே 4 ஓட்டுக்கிட்டியா, அது கொடுத்தாலே அவன் வாபஸ் வாங்கிடுவாயா.
எப்படி சொல்ற?
ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் அவர் அப்படிதான் பேசுவாரு, போட்டி போடுறேன்னு. ஆனா பொட்டி வாங்கிட்டு சைலண்டா வாபஸ் வாங்கிடுவாரு.
ஏம்மா, இதுக்கு மேல கேட்கறதுக்கு எனக்கு தெம்பு இருக்குது. என் வீட்டுல கொட்டாய மாத்தணும். நீ எவ்வளவு தருவீங்க? என் தந்திக்கெல்லாம் ஏந்தி போயிடுறேன்.
சொன்னேன்ல பாத்தியா?
சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்போம், நம்மளுக்குள்ள ஒரு உடன்பாடு இருக்கட்டும்.
ரெண்டு புட்டுன்னு பேசி முடியும்ப்பா.
ஏய் பெருசு எதுவும் பேசிட்டு இருக்காரு, பெரிய அமௌண்டாவே கேட்பார் போல இருக்கு.
ஆமாம்மா, பெரிய அமௌண்ட் கேட்பாரு. உங்களுக்கு இல்ல, ஏலத்துல இல்ல, அவருக்கு பெரிய அமௌண்ட் வேணும்னு பக்கத்துல கேட்டுருக்காரு.
இது என்னங்க புதுசா இருக்கு?
புதுசாலாம் இல்லம்மா, வழக்கமா நான் வாங்கி போறதான். கொஞ்ச நேரம் வாங்கி முடியுமா, நான் வாங்கிட்டு போயிடுறேன்.
நம்ம கூட ஒரு போட்டி போறோம்னு சொன்னா அமௌண்ட் கிடைக்கும் போல இருக்குது.
ஏம்பா, அப்புறம் கூட உனக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம்பா, இப்ப ஏலம் கேட்காம நீ எந்திரிச்சு போயிடு.
ஏம்பா, அவன் சொல்றதுக்கு சாட்சி நீ தான். வாங்கி தரேன், நான் ஏந்து போயிடுறேன்.
அவ்வளவுதானே பா. இவருக்கு எவ்வளவு தரீங்களோ அதுல 20% எனக்கு தரணும், ஓகேவா?
யோ, இவன் எப்படிலாம் சம்பாதிக்க பாக்குறான் பாரியா, ஏத்தி விட்டதும் இல்லாம கமிஷன் வர எதிர்பார்க்கறான்.
இல்லப்பா, நீங்க யாரு எதுக்கோ தர தேவையில்ல. இவர் ஏலம் கேட்பாரு, 10,000 ரூபாய் கூட கேட்பாரு ஒரு ஓட்டுக்கு. கேட்க சொல்றேன், எனக்கு என்ன இருக்கு?
யோ, அவன் திருப்பி அவன் வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஓ, கொடுத்து விட்டுலாம், இவனை அமுச்சு விட்டியா?
ஓகேனா என்கிட்ட சொல்லுங்க, அனுப்பிச்சு விடுறத நான் பாத்துக்கிறேன். ஓகே இல்ல?
ஓகேடா, அவனை முத அமுச்சு விடுறா.
தன்மான சிங்கம் நம்ம அண்ணன் எப்பயுமே நிறைய போட்டி வேணாம், நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வேணும்னு என்னைக்குமே பாடுபடுறவரு. தனக்காக எதுவுமே வச்சுக்காம ஊருக்காகவே பண்ணவரு. இப்ப எதுக்கு போட்டி போட்டாரு? உங்களுக்கு ரேட் ஏறணுன்ற ஒரே நோக்கத்துக்காக. தனக்குன்னு ஒரு பைசா எடுத்து வச்சதில்ல, தனக்குன்னு ஒரு பைசா யார்கிட்ட கேட்டதில்ல, தனக்குன்னு ஒரு வீடு நிலையா இல்ல. அப்படி இருந்தோம் ஒவ்வொரு வருஷமும் போட்டிடுறேன்னு வருவார். எதுக்கு? உங்களுக்கு ரேட் ஏறணும், நீங்க நல்லா இருக்கணும், உங்க வாழ்வாதாரம் உயரணுன்றதுக்காக பாடுபடுற அண்ணனுக்காக நீங்க எல்லாரும் உங்களுக்கு கொடுக்குற காசுல 100 100 ரூபாய் அண்ணன் வீட்டுல இருக்கும்போது கொடுங்க, அது என் மூலியமா கொடுங்க.
யோ, இவன் அரசியல்ல வரத்துக்கு முழு தகுதியும் தகுதியா? எப்படி எப்படிலாம் நம்ம கிட்ட ஏமாத்துறான் பாரியா.
நீ சொன்ன மாதிரி எனக்காக நான் எதுவுமே கேட்டதில்ல. ஏம்பா மந்திராத்து குத்துருங்கப்பா.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. அண்ணா உண்மையாண்ணா உங்க உயரிய நோக்கம் தானே.
இப்ப என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே. இவனுங்க தருவானுங்களா இல்ல தரமாட்டானுங்களா?
அண்ணன் போனாலும் தரமாக வச்சு சேவை உங்களுக்கெல்லாம் தந்து இந்த தொகுதியை மேம்படுத்துவார்கள். அண்ணா மறுபடியும் ஏலம் கேளுங்கண்ணா.
யோ, இவனுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்தாதான் ஏலத்தை நிறுத்துவான், இல்ல அமௌண்ட்டை ஏத்தி விட்டுருவான்.
ஒரு நல்ல முடிவா எடுக்கணும் நீங்க. அந்த நல்ல முடிவு சாதகமா இருக்கணும். புரிஞ்சா சரி. ஏன்னா ஓகேவா?
யாரு
அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுக்காக அவங்க இவ்வளவு கேட்டதே பெரிய விஷயம். ஏன் சேவை மனப்பான்மையோடு வந்திருக்காங்க. சேவை மனப்பான்மையே வந்தா எம்எல்ஏல இவங்களுக்கு என்ன சம்பளம் வந்துடும்? 1 லட்சத்தி சில்லற. ஆனா இத்தனை பேருக்கு இவ்வளவு பணம் தர்றாங்கன்னா இந்த இடம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கை உயரணும், நம்ம டிஸ்ட்ரிக்ட் உயரணும், நம்முடைய தொகுதி உயரணும் அப்படின்ற ஒருமைப்பாட்டோட வந்திருக்காங்க. கொடுப்பீங்கல்ல, அதனாலதான் இவங்க இன்னும் கூட கொடுக்க தயார் இல்லையே அவங்க கிட்ட. இதுக்கே எதெல்லாம் வித்து எடுத்துட்டு வருவாங்கன்னு தெரியாது. அப்படி நல்ல கருணை உள்ளம் படைத்த இருவர்களுக்கு நம்ம வந்து வணக்கத்தை சொன்னாலும் இப்ப இவங்க லாஸ்டா கேட்டது யாரு என்னன்னு எனக்கே குழப்பமா இருக்கு. யாரு கேட்டிருக்கீங்க கரெக்டா சொல்லுங்க.
அவனுக்கும் கொடுத்துடலாம். என் கட்சி மேலட எனக்கு கேட்கையா 4200 ஏலத்தை முடிச்சிடலாயா.
4500 5000 கூட இவங்க கேட்பாங்க. அப்போ ஒரு ஆளுக்கு எவ்வளவு தர்றோம்? 700 700. அதனால நீங்க பார்த்து பண்ணீங்கன்னா ஏலத்தை நல்லபடியா முடிக்கலாம். இல்லைன்னா 6 7 கூட போவோம். மக்கள் யாரு போட மாட்டாங்க ஓட்டை. இந்த சொற்ப பணத்துக்காக ஓட்டை விற்கணுமான்னு பதறுவாங்க. இதெல்லாம் ஒரு பணமா, இதை வாங்கி போடணுமா அப்படின்னு அவங்களுக்கு தோணும் இல்ல. ஏன் நான் வந்து ஒரு 4500 ரூபாய்க்கு தான் தகுதியானவனா அப்படின்னு தோணும் இல்ல. அப்போ அந்த கொந்தளிப்பு கோபம் வெளியே வராம இருக்குன்னா நம்ம ஏலம் கேட்க வேண்டியிருக்கு. என்ன சொல்றீங்க
டேய் எப்பா டேய், ஒரு ஓட்டுக்கு 200 ரூபான்னு போட்டு குத்துறேன்டா, இது மேல ஏலத்தை ஏத்தி விடாரா.
அப்படின்றீங்க. இப்ப பாருங்க, ஓட்டு விற்கிற அளவுக்கு கேவலமா போனவங்க இல்ல, பணமே கொடுக்கலனாலும் ஓட்டு போடுவாங்க. ஏன்? தன்மானம். இவங்க எல்லாம் தன்மானத்தோட உப்பு போட்டு சாப்பிடுறவங்க. இப்ப நீங்க லாச கடி 4000 கூட ஏன் வாங்குறாங்கன்னா நீங்க பொறுப்பா இருக்கணுன்றதுக்காக வாங்குவாங்க. இன்னொரு 500 ரூபாய் கூட குறைச்சு கூட வாங்குவாங்க. ஏன்? இவங்க காசு இல்லாம ஐயா அம்மா பிச்சை எடுக்கிறாங்க. துணிமணி இல்லாம, சோறு இல்லாம, ஊடு வாசல் இல்லாம, பழக்க முடியாம, துப்பு கட்டு காரி துப்பி வாந்தி எடுத்து கேவலப்படுத்தியா இருக்காங்க. அந்த நினப்பெல்லாம் அவங்களை உறுத்துது. இதுக்கு மேல நீங்க கேட்டாலும் அவங்க பொறுத்துக்க மாட்டாங்க. அவ்வளவு கேவலமா ஏதோ ஆடு கோழி ஏலம் விடுற மாதிரி அவங்களை ஏலம் விடுற ஒரு நினப்பு அவங்களுக்குள்ள கொந்தளிக்கிறாங்க. நீங்க 4200 குத்தாவே போதும், அதுவே இவங்களுக்கு போதுமானதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
யோ, இவனுக்கு குடுக்குறோன்னு நம்ம சொன்ன உடனே மக்கள் எல்லாம் எவ்வளவு கேவலமா பேசுறான் பாத்தியா?
யோ, இவனுக்கு கொடுக்கல நம்மள கேவலப்படுத்திடுவாயா.
முக்கியமான ஒண்ணு, இவங்க கொடுக்குற பணத்துக்காக ரோடு போடாம விட்டா நம்ம விட்டுற முடியாது, குப்பை வரலன்னா விட்டுற முடியாது, கரண்ட் வரலன்னா விட்டுற முடியாது, நம்ம தொகுதிக்கு பஸ் வரலன்னா விட்டுற முடியாது. நீ கொடுத்த 4200 ரூபாய்க்கு எல்லாம் சரியா போயிடுமா? கொடுத்துட்டா நாங்க என்ன ஓட்டு போட்டு சும்மா வாய் மேல விரல வச்சுன்னு இருப்போமா? 4200 ரூபாய் கொடுத்துட்டா அப்பவும் ஓட்டு போட்டு நீங்க வீட்டாண்ட போய் தைரியமா கேட்கலாம். இவர் சொல்லுவார், நான் தான் 4200 ரூபாய் கொடுத்துட்டேனே, அன்னைக்கே ஓட்டு காசு வாங்கிட்டேன்னா. அப்படி பேசுறதா இருந்தா உனக்கு பதவியே கிடையாது. நம்ம சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. அப்ப தொகுதிக்கு இவங்க நிறைய செய்யணும். பணம் கொடுத்துட்டேன்ற காரணம் இப்ப எல்லாரும் அப்படித்தானே, நான் பணம் கொடுத்துட்டேன், நீ உனக்கு கேட்க தகுதியை ஓட்டு விற்று விட்டாய், நீ வித்த ஓட்டு அன்னைக்கே காசு வாங்கிட அப்படின்னு கேட்டா நீ கேட்கணும். அது விற்கல, நீ பதவிக்கு வர்றது கொடுத்தேன், ஆனா என் தொகுதி மேம்படணும். அப்ப நீ எல்லா வேலையும் செய்யணும். நான் வந்து கேள்வி கேட்பேன், பதில் சொல்லணும். ரூபா வாங்கிட்டு அன்னைக்கு சொல்லக்கூடாதுன்னு நீங்க இவங்ககிட்ட எழுதி வாங்கணும்னு நினைக்கிறீங்க. எழுதி வாங்கவே தேவையில்ல. ஒரு வீடியோ எடுத்து வச்சுங்க பேசுவார், நான் உங்களுக்கு பணம் கொடுத்தது சொல்ல மாட்டாங்க, ஏன்னா உங்களை புடிச்சும் போயிடுவாங்க, அது சொல்ல மாட்டாங்க. ஆனா இதுக்கு செய்யவில்லை என்றால் என்னை தூக்கி போட்டு மிதியுங்கள், அடியுங்கள், என் வீடு புகுந்து எதை வேணாலும் செய்யுங்கள் அப்படி ஒரு வாக்குறுதி உங்க வீடியோல கொடுப்பாங்க.
அப்படிலாம் கொடுப்பாங்களா?
யோ, இவன் நமக்கு பேசுறானா இல்ல மக்களுக்கு சப்போர்ட்டா பேசுறானா இல்ல இந்த தொகுதிக்கு சப்போர்ட்டா பேசுறானான்னு தெரியலையா? யோ, இவன் வேலைக்கு ஆக மாட்டான். இப்போதைக்கு இந்த ஓட்டு இது நம்ம தள்ளி வச்சிருவோம், அப்புறம் வந்து பேசுவோம். வா வா, இப்போதைக்கு இதை கொஞ்சம் தள்ளி வச்சிரு,
கேளுங்க கேளுங்க.
கொஞ்சம் சாவகாசமா பண்றோம்.
நாங்க பண்றோம். வாடா எப்பா.
இப்படித்தான் நம்மளை ஏமாற்றுவார்கள், விட்டு கொடுக்க கூடாது. யாரு போட்டி போட்டாலும் என்னை கூப்பிடுங்க, உங்களுக்காக குரல் கொடுக்க அண்ணன் இருக்கேன். அண்ணன் உங்களுக்காக பாடுபடுவேன். எம்எல்ஏ வாய் பாடுபடுறாங்களோ இல்லையோ, ஓட்டு போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக அழுது புலம்பியாவது நான் வாங்கி தருவேன். போயிட்டானுங்களே கொடுவாங்களே. அதனால் என்னைக்கு கூட்டம் கூட்டினாலும் அண்ணனை மறந்துடாதீங்க. அண்ணன் போன் நம்பர் எடுத்துக்கங்க, கால் பண்ணுங்க. இவங்க தான் போட்டிடுவாங்க, ஏன்னா இவங்களுக்கு தான் மேலிடம் சொல்லியிருக்கு. ஏமாந்துடாதீங்க. ஓகே,
கண்டிப்பா கூப்பிடுவான்.
உங்களை கூப்பிடாம ஏலம் விட மாட்டோம்.
இது மாதிரி செம்மறியாடு கூட்டம் இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு கவலை இல்லை. ரெண்டு பேரும் போறீங்களாடா, அதை வரேன் இது. போங்க போங்க, இன்னொரு நாள் ஏழை வச்சுக்கலாம்.